அனைவருக்கும் வணக்கம். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அது மிகப்பெரிய விவாத பொருளாக இன்றைக்கு பேசப்பட்டு வருகிறது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தென் மாநிலங்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மதுரை மாவட்டம் தோப்பூர் உச்சப்பட்டி பகுதியில் 224.24 ஏக்கர் பரப்பளவில் 1264 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 750 படுக்கை வசதியுடன் கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்காக புரட்சித் தலைவி இதய தெய்வம் தமிழகுலசாமி அம்மா அவர்கள் கண்ட கனவு, முதன் முதலாக தமிழகத்திலே எய்ம்ஸ் மருத்துவமனை வர வேண்டும் என்று அவர்கள் எழுப்பிய அந்த உரிமை குரலுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற வகையிலே சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்திலே தமிழ்நாட்டிற்கு தென் தமிழகத்தினுடைய மருத்துவ தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையில எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரப்பட்டது. 2019ஆம் ஆண்டு ஜனவரி 27 பாரத பிரதமர் அவர்கள் நேரில் வந்து அடிக்கல் நாட்டி வைத்தார்கள். அந்த பணிகளுக்காக உடனடியாக சுற்றுச்சுவர் அமைக்கின்ற பணியும் 4 வழி சாலை இணைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டது. இப்போது திட்ட செலவு 1200 கோடியிலிருந்து 1900 கோடி உயர்ந்திருப்பதாக மத்திய அரசு சார்பிலே தெரிவிக்கப்படுகிறது. மத்திய அரசு 2018 டிசம்பரிலே ஒப்புதல் அளித்து 2019 ஜனவரியிலே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டப்பட்டது. இதில் நாட்டின் பிற இடங்களில் அமையும் எய்ம்ஸ் மருத்துவமனைகள் மத்திய அரசு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியது. ஆனால் மதுரை எய்ம்ஸுக்கு கடன் பெற ஜப்பான் நாட்டினுடைய ஜைகா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு 2021 தான் அது கையொப்பமானது. மொத்த நிதி தேவை 1000 கோடி. ஜைகா நிறுவனத்திடமிருந்து கடன் பெற்று மீதி தொகையை மத்திய அரசு வழங்கும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஜைகா நிறுவனத்திடம் தற்போது வரை கடன் பெற முடியாத ஒரு சூழ்நிலை, இடையிலே கொரோனா பேரிடர் பாதிப்பு காரணத்தால் கட்டுமான பணி தொடங்குவது காலதாமதம் ஆனதை அனைவரும் அறிவார்கள். மதுரையோடு சேர்த்து அறிவிக்கப்பட்ட பிற மாநில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணி நிறைவடைந்ததை இந்த தென் தமிழ்நாட்டு மக்களும் மதுரை மக்களும் இன்றைக்கு ஏக்கத்தோடு அதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
2023 ஆகஸ்டிலே மருத்துவமனை கட்டுமானத்திற்கான ஒப்பந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த ஜனவரியிலே ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்திலே அங்கே தற்காலிக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. பயின்று வருகிற எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் 150 பேருக்கு போதிய இடவசதிகள், மருத்துவ பயிற்சி கிடைக்காதால் அவர்களிலே 100 பேரை மதுரைக்கு வாடகை கட்டிலே இடமாற்றம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போதைய நிலையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானத்திற்கான ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஒரு வாரத்திற்குள் ஒப்புதல் கிடைக்கப்பெற்று மார்ச் மாத இறுதியில கட்டுமான பணிகள் தொடங்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் 224.24 ஏக்கர் நில எடுப்பு செய்யப்பட்டு உடனடியாக மத்திய அரசுக்கு ஹேண்ட் ஓவர் செய்யப்பட்டது. அதை அவர்கள் டேக்கன் ஓவர் செய்ய வேண்டும். அந்த பணிகள் ஒரு இடைவெளி ஏற்பட்டது. கொரோனா பேரிடர் ஏற்பட்டது. நிதி கடன் பெறுவதில் இடைவெளி ஏற்பட்டது. திட்ட செலவினங்கள் கூடுதலானது. இப்படி பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட தென் தமிழ்நாட்டிலே மருத்துவ தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையிலே, அம்மாவின் கனவை நனவாக்குகின்ற வகையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இதற்கு தேவையான நிலங்களை மாநில அரசினுடைய பங்களிப்பு என்பது இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை பொறுத்தளவில் தேவையான நிலங்களை கையகப்படுத்தி வழங்க வேண்டும். இதை மின்னல் வேகத்தில் எப்படி 11 மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேவையான நிலங்களை அவர் ஒதுக்கீடு செய்து கொடுத்தாரோ, எப்படி குலசேகரப்பட்டினத்தில் தூத்துக்குடியில அங்கே இஸ்ரோ வேண்டுகோளை ஏற்று உடனடியாக 2222 ஏக்கர் ஒதுக்கி கொடுத்தாரோ, அதே போன்று புதிய மாவட்டங்களுக்கு எப்படி மாவட்ட ஆட்சியர் கட்டடங்கள் வழங்குவதற்கு இடத்தை தேர்வு செய்து கொடுத்தாரோ, அதே போன்றுதான் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் 222 ஏக்கர் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டவுடன் அதற்கான நிலத்தை கையகப்படுத்தி கொடுத்தார். ஏனென்றால் இது ஏற்கனவே மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய நிலமாக பயன்பாட்டிலே அங்கே இருந்ததன் காரணமாக அதை அடையாளம் காணப்பட்டு அது உடனடியாக அவர்களுக்கு ஹேண்ட் ஓவர் டு the ப்ராஜெக்டுக்காக கொடுக்கப்பட்டது. மத்திய அரசிடம் கொடுக்கப்பட்டது. அவங்க டேக்கன் ஓவர் செய்வதே ஒரு இடைவெளி ஏற்பட்டது. எது எப்படி இருந்தாலும் தென் தமிழ்நாட்டினுடைய மருத்துவ தேவையை பூர்த்தி செய்கிற இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை ஒரு வரப்பிரசாதமாக அம்மா கண்ட கனவை புரட்சி தமிழர் எடப்பாடியை ஒரு சாமானியராக மதுரைக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஒரு செங்கலை தூக்கி காட்டி அரசியல் செய்த மாநில அரசு இதை அரசியலாக பார்க்கிறார்களே தவிர இதை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த திட்டத்தை அணுகுகிறார்களோ, அம்மா கண்ட கனவை புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் கொண்டு வந்தார் என்கிற ஒரே காரணத்துக்காக இன்று தேதி வரை அது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அணுகப்படுகிறதா என்கிற ஒரு பெருத்த சந்தேகம் தென் தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த 3 ஆண்டுகள் இந்த மாநில அரசு பொறுப்பேற்று இதுவரை அதற்கு ஒரு கல்லை கூட தூக்கி வைக்கவில்லை. இன்றைக்கு மார்ச்சிலே இது டெண்டர் பணிகள் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இது குறை சொல்வதற்கோ விவாதம் பண்ணுவதற்கோ அல்லது பிறர் மீது பழி சுமத்துவதற்கோ இது நேரம் அல்ல, காலம் அல்ல. இப்போதாவது துரிதமாக செயல்பட்டு இந்த மார்ச் மாதத்திலே இந்த கட்டிடப் பணிகள் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருப்பதை எந்த விதமான தாமதம் இல்லாமல் இது பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு மத்திய அரசு, மாநில அரசு, ஏனென்றால் இன்னும் ஜைகா நிறுவனம் முழுமையாக அந்த கடன் தொகையை தந்துவிட்டார்கள் என்கிற விவரம் தெரியவில்லை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இது காலதாமதம் ஆகாமல் உடனடியாக இது மக்கள் பயன்பாட்டிற்கு வருமா, இதை அவர்கள் கொண்டு வருவார்களா, இல்லது எப்போது போல் அரசியல் செய்வார்களா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மாண்புமிகு புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் அம்மா கண்ட கனவை நனவாக்கின்ற வகையிலே தென் தமிழக மக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையில கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான வாராது வந்த மாமணியாக வந்த ஒரு பொக்கிஷமான திட்டம். ஆகவே இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை இந்த மதுரை மக்கள், தென் தமிழ்நாட்டு மக்கள் இதை கோரிக்கையாக வைத்து வருகின்றார்கள். இதை அவர்கள் நிறைவேற்றவில்லை, மத்திய மாநில அரசு நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் எங்கள் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்துச் செல்வோம். அது குறித்து அவருடைய ஆலோசனை பெற்று அவருடைய வழிகாட்டலை பெற்று போராட்ட களத்திற்கு செல்லவும் நாங்கள் தயங்க மாட்டோம். ஏனென்றால் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதற்கு எங்கள் பதவிகளையும் துறப்பதற்கு தயாராக இருந்தவர்கள் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள். அதில் நான் உள்பட அனைத்து தொண்டர்களும் எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த தென் தமிழ்நாட்டு மக்களுடைய மருத்துவ கனவை நனவாக்குவதற்கு மதுரையில் அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி எங்கள் தங்களுடைய மக்கள் பிரதிநிதியான பதவிகளை துறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். ஆகவே அதை இந்த நேரத்தில் நினைவு கூறுவதற்கு காரணம் எங்கள் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் அறிவுரை பெற்று ஆலோசனை பெற்று எய்ம்ஸ் மருத்துவமனை போர்க்கால அடிப்படையிலே இந்த மதுரை மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்று சொன்னால் இந்த போராட்ட களத்திற்கு செல்வதற்கும் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயங்காது. திமுகவை போல ஒத்தை செங்கலை வைத்துக் கொண்டு அரசியல் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாது. இது மக்கள் நலனுக்காக போராட்ட களத்தை முன்னெடுக்குவதற்கும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தயங்காது. ஒற்றை செங்கலை காட்டிய உதயநிதி இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து கேட்டால் அவரிடத்திலே பதில் இல்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடத்தை கேட்டால் அவர் வந்தால் மகிழ்ச்சி என்று கைகழுவி பேசுகிறார். ஆகவே இது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மாநில அரசு அணுகுகிறதோ, மத்திய அரசு பிரதமர் அடிக்கல் நாட்டி பிற மாநிலங்களிலே திறக்கப்பட்டது, ஏன் தமிழ்நாட்டிலே திறக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறதே. இதற்கு மத்திய மாநில அரசுகள் உரிய கவனம் செலுத்தி எய்ம்ஸ் மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார்களா? இல்லை என்றால் அதிமுக கழகத்தின் பொதுச் செயலாளர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்களின் ஆலோசனை பெற்று, வழிகாட்டுதலை பெற்று, அவரை ஆணையை பெற்று போராட்ட களத்திற்கு அதிமுக செல்லும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.